திரு மகேந்திரன் ஐயா அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
எம்ஜிஆர். அடாடாடாடாடா, என் ரத்தத்தில் ரத்தமான பெரியவர்களே, தாய்மார்களே, என் ரசிகர் பெருமக்களே.
எனது ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். சத்குருவுக்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள்.
Thank you, thank you.
என்னையா காசு காசு காசு. இங்க வந்து பாருங்கய்யா, எத்தனை கோடானு கோடி மக்கள் இருக்காங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களெல்லாம் வந்து பார்த்ததுல. இந்த
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் இரண்டு ஆறு இரண்டு ஆறு தடம் இரண்டில் கணக்கம்பட்டி சத்குரு ட்ரெயின் இன்னும் சில மணித்துளிகளில் தடம் இரண்டில் புறப்பட தயாராக உள்ளது.
இப்ப கை தட்டாதீங்க, கை தட்ட வேண்டாம். ஒரே நிமிஷம். இப்ப ட்ரெயின் நல்லா கேட்டுங்க, ட்ரெயின் ஃப்ரிட்ஜு மேல போகும், அந்த சவுண்டு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இப்ப ட்ராக்ல போயிட்டு இருக்கு, இப்ப ட்ராக்ல போயிட்டு இருக்க ட்ரெயின் ஃப்ரிட்ஜு மேல போக போகுது. அந்த ஃப்ரிட்ஜு மேல பாலத்து மேல போனா இந்த மாதிரி சவுண்ட் இருக்கும்.
இப்போ ட்ரெயின் போயிட்டு இருக்கு, மறுபடியும் ட்ரெயின் இருங்க, மறுபடியும் ட்ரெயின் போயிட்டு இருக்கு. ட்ரெயினுக்குள்ள இருக்கும். ட்ரெயினுக்குள்ள இருக்கும்போது ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா வெளியே சர்க்குரு சர்க்குரு ஐயாவோட கோயில்கிட்ட வந்துட்டோம், மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? இப்போ ட்ரெயின்ல இருந்து கதவை திறந்தா மழை சத்தத்தோட ட்ரெயின் சவுண்ட் வரணும். அப்ப எப்படி அந்த சவுண்ட் பாருங்க. டோரை திறந்த உடனே மழை வருது. இப்போ ட்ரெயினுக்குள்ள இருக்கும். Thank you thank you. இதை வந்து ஆடியோ சப்போர்ட் எல்லாம் இந்த மாதிரி எஃபெக்ட்ஸ் எல்லாம் தெளிவாக பண்ண முடியாது. ஸோ ஆடியோ நிறுவனத்துக்கு மிகப்பெரிய நன்றி. அவங்களெல்லாம் ஒரு கிளாப் பண்ணுங்க, சப்போர்ட். சரி, ஓகே. இப்போ ட்ரெயின் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போயிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ ட்ரெயின் கரெக்டாக சத்குரு ஐயா கிட்ட வந்த உடனே சில மேல வாத்தியங்களா வாசிச்சு கோயிலுக்குள்ள வரப்போகிறோம். Thank you thank you thank you so much. நன்றி.